பழத்தை அடிச்சிருக்கு. ஒரு உள்ளு போட்டு எடுத்துட்டு வாங்க. எக்ஸ்ட்ரா தேவையில்லை, எக்ஸ்ட்ரா. போன முறை எண்பது எண்பது போட்டு வந்து போச்சு. அது முக்கியம் ஒரு சுட்டு.
அதாவது கழுவ காரைதீவு சுட்டேல்கூர் வைத்தியசாலை என்னது? கார காரைதீவு என்ன வைத்தியசாலை? காரைதீவு பிரதேச வைத்தியசாலையை திடீரென்று வந்தேன். திரண்டு வந்தபோது அவங்க ஒவ்வொரு போயடையிலேயும் சிரமதானம் செய்கிறாங்க. அவ எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சிரமதானத்தை கவனிக்கக்கூடியதாக இருந்து அதை விட ஆலயத்தின் நிர்மாண பணிகளும் துரிதமாக இடம்பெற்று வருது. அப்படி பார்க்கக்குள்ளேயும் இந்த ரெண்டு குவார்ட்டர்ஸை கண்டன். இந்த குவார்ட்டர்ஸ் இருக்கிற இதையை பார்த்தோம்னு சொன்னால் இது என்ன, ஏன் இவ்வாறு இருக்கிறது? அது காரைதீவில் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்குதானே. அப்போ காரைதீவில் சுகாதார வைத்திய அதிகாரி பணம் பணிமனை இருக்குது, பிஹெச்ஐ மாதிரிலாம் இருக்கிறாங்க. இப்போ இதிலெல்லாம் இந்த இந்த குவார்ட்டர்ஸுக்கு பக்கத்துல எல்லாம் சுற்றி வர ஆக அதாவது பொதுமக்கள் குடியிருக்கிறாங்க. இதை பார்த்தோம்னு சொன்னால் இது இது டாக்டர்ஸ் குவார்ட்டர்ஸ். ஆகவே சுத்தம் பண்ணப்பட வேண்டிய இடத்துல அது இப்படி இருக்கணுக்குள்ளே எனக்கு ஒரு மன வருத்தமாக இருக்குது. இதில் உண்மையாகவே எனக்கு இது நினைக்க மன வருத்தமாக இருக்கிற காரணத்தால் தான் நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஆனால் அவங்களோட அந்த போயாடி இல்லை வந்து ஒவ்வொரு தடவும் சிரமதானம் செய்கிறாங்க. நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த சிற்றூழியர்கள் அதே போன்று தாதிய உத்தியோகத்தர் அனைவரும் ஒன்றிணைந்து செய்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த குவார்ட்டர்ஸ் ரெண்டு இப்படி இருக்குது, இதை பார்க்குறதுக்கு ஒருவரும் இல்லையா? சுகாதார வைத்திய அதிகாரி இதை பார்க்க இல்லையா? பொது சுகாதார பதி ஒரு பரிசோதகர்கள் இதை பார்க்க இல்லையா என்கின்ற ஒரு ஏக்கம் ஒன்று எனக்கு வந்துருக்கு. அப்போ அதெல்லாம் இந்த காணொலி எடுக்க இனிமேலாவது இதில் ஒரு கவனம் செலுத்துவீங்க என்று குவார்ட்டர்ஸ்லேயும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னேன், கேள்வி எனக்கு தெரிய வந்து. ஆனால் இப்போ டாக்டர்ஸ் இருக்கிற இடத்துல இதை படியாக துப்புரவு செய்து கொடுக்கலாம் தானே. இதை செய்கிறது யார்? இது என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. ஆகவே உடனடியாக அந்த டாக்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இருக்கிற இடங்களில் நீங்கள் எல்லாத்தையும் சுத்தம் செய்து கொடுக்கணும். என்ன அது கூட இங்கே செய்யாமல் இப்படி இருக்கிறது, கண்மூடித்தனமாக இருக்கிறது, தன்னை அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகும். குவார்ட்டர்ஸ்லேயும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னேன், கேள்வி எனக்கு தெரிய வந்து. ஆனால் இப்போ டாக்டர்ஸ் இருக்கிற இடத்துல இதை படியாக துப்புரவு செய்து கொடுக்கலாம் தானே. இதை செய்கிறது யார்? இது என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. ஆகவே உடனடியாக அந்த டாக்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இருக்கிற இடங்களில் நீங்கள் எல்லாத்தையும் சுத்தம் செய்து கொடுக்கணும். என்ன அது கூட இங்கே செய்யாமல் இப்படி இருக்கிறது, கண்மூடித்தனமாக இருக்கிறது, தன்னை அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகும்.